குமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே காலாவதியான சாக்லேட் சாப்பிட்ட மாணவ மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் அடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத்திடம் நாம் கேட்கலாம். ராஜேந்திர பிரசாத், வணக்கம். மாணவ மாணவிகளுக்கு இந்த காலாவதியான சாக்லேட் எங்கிருந்து கிடைக்கப்பெற்றது? அவர்களுடைய உடல்நிலை தற்பொழுது என்னவாக இருக்கிறது? விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது குமரி மாவட்டம் தமிழக கேரள எல்லையை அடுத்த கொல்லங்கோடு பகுதியில் கல்பாறைப்பற்று என்னும் பகுதியில் அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியானது செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் அந்த சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் பயின்று வரக்கூடிய சூழ்நிலையில் இன்று காலை பள்ளியில் வந்த ஒரு மாணவி, 1ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி தனது பிறந்த நாளை முன்னிட்டு 2 சாக்லேட் பாக்கெட்டுகளை வாங்கி வந்து அங்குள்ள பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்கியுள்ளார். இதனை வாங்கி சாப்பிட்ட ஒரு பெண் உட்பட 6-7 மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மயங்கி விழுந்துள்ளனர். அவர்களை உடனே ஆசிரியர்கள் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்து அங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தகவல் அறிந்த கொல்லங்கோடு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். தொடர்ந்து அந்த மாணவி வாங்கி கொடுத்த அந்த சாக்லேட் பாக்கெட்டுகளை ஆய்வு செய்த போது அவர் காலாவதியாகி இருந்தது தெரிய வந்தது. மேலும் இந்த சாக்லேட்டுகள் எங்கிருந்து வாங்கப்பட்டது, எந்த கடையில் இருந்து விற்பனை செய்யப்பட்டது என்பது குறித்த விசாரணை நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் மாணவர்கள் சிகிச்சை பெறும் மருத்துவமனையில் போலீசார் அதே போன்று மாவட்ட கல்வி அலுவலர் உள்பட அதிகாரிகள் தொடர்ச்சியாக ஆய்வு நடத்தி வருகின்றனர். தற்போது வரையிலும் மாணவ மாணவிகள் மருத்துவமனையில் சிகிச்சையில் தான் இருந்து வருகின்றனர். தொடர்ச்சியாக இதுபோன்ற காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய கடைகளை ஆய்வு நடத்தி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது எழுந்துள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.